இப்போ பாருங்கள் யார் யார் வந்திருக்கணுமெண்டு. இப்போ நாங்கள் இரணைமடு குளத்தில் நிற்கிறோம். லைஃப்
நான் நிற்கல இருக்கிறேன்.
இவர் இருக்கிறார், அவரும் இருக்கிறார். என்ன நோக்கத்துக்காக நீங்கள் வந்தீங்க இன்றைக்கு?
நாங்கள் கொக்கு மீன் பிடிக்கிறதுக்காக ஆள்.
இவர் கொக்கு மீன் பிடிக்க வந்திருக்கிறார். கொக்குக்கு வந்து எத்தனை கால்?
கொக்கு 3.5 கால்.
3.5 கால். ஆனால் வழியாக பாருங்கள் எல்லாருமா லைவாக போய் கொண்டு இருக்குது. 3.5 காலம், அந்த அரை 1.5 காலம் எங்கே இருக்குது கொக்குண்ட?
அது கடன் பண்ணி வச்சிருக்கு.
இங்கால இரணைமடு குளத்தில் மீன் பிடிக்கிற படகுகள் மீனுக்கு பாருங்க எப்படி நிற்காண்டு.
என்ன நண்டு பிடிக்கல?
நண்டு பிடிக்கல. அது என்ன நண்டு வந்து உற்பத்தி இல்லை.
ஏன் உற்பத்தி இல்லை? காட்டுட்டு போனாங்க நண்டு.
ஒரு இந்த லைஃப் போடுறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா 3 மாதம் வந்து சணலை வந்து சரி ஓகே இந்தியாவில் வந்து அவர் சொல்கிறார் சொல்ல வேண்டாம் வந்து, அதெல்லாம் நான் சொல்லலை. எங்களோட காணொலியை வந்து சப்ஸ்கிரைபர் மாருக்கு நான் வந்து ஒன்று பொதுவாக சொல்கிறேன் என்னென்னா, உண்மையில் ஒரு குறிப்பிட்ட காலம் நான் இதில் வீடியோ போடலை. உங்களுக்கு இதில் வந்து கிளியர் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். சில நேரம் நான் போடுற வீடியோ வந்து கிளியர் இல்லாமல் இருக்கும். நாங்கள் இனி தொடர்ந்து இதில் போடுவோம். எங்களோட காணொலிகள் இதில் வந்து தொடர்ந்து வரும். நீங்கள் எல்லோரும் வந்து இதில் வந்து எங்களை பார்த்து ஒரு உங்களோட ஆதரவை தரணும்னு தான் கேட்குறேன். சரி, அடுத்தடுத்த இதுகளுக்கு நாங்கள் பார்ப்போம்.
ஐயா கடல்
ஐயா ஒரு ஆள் இப்போ கடலுக்கு போகிறாச்சு, இந்த குளத்துக்கு போகிறார், அதையும் காட்ட போகிறேன். இந்த கேமரா கொஞ்சம் கிளியர் இல்லை, அதால் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குமென்று நினைக்கிறேன்.
ஐயா குளத்துக்கு போக போறீங்களா?
மீன் பிடிக்க வந்திருக்கிறாரா அல்லது குளத்துக்கு போகிறாரான்னு தெரியல. மீன் எடுக்க வந்திருக்கிறார் போல இருக்கு. சரி, இவர் தானே இப்போ கொண்டு வந்தார் மீன். எத்தனை மணி ஆகும் பாரு? 8-9 மணி. 8-9 மணிக்கு தான் வருவினமா எல்லாரும். வந்தால் பிறகு நீங்கள் எல்லாருமே மீனை பார்க்கலாம். மீன் என்னமா இருக்குது, எப்படி இருக்குது, இரணைமடு குளத்தின் ஜப்பான்கள் எப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். சின்ன மீன்களா பெரிய மீன்களா சொல்லுவாங்க. 1 கிலோ 1.5 கிலோவுக்கு வந்து ஒரு மீன் காணுமென்று சொல்லுவாங்க. அதை தான் பார்க்க வந்திருக்கிறோம். சரி, அடுத்த தரம் நான் உங்களை சந்திக்கிறேன்.
மீன் எப்படி நினைக்கிறது?
5 பேர்.
மீன் எப்படி என்ன குளத்துக்கு நீந்துறது?
மீன் வந்து எப்படின்னா ரெண்டு பக்கமும் வந்து செட்டை இருக்கும், பின்னுக்கு ஒரு வால் இருக்கும்.
ம். ஆ.
சரியா? அந்த செட்டையால் வந்து செட்டை ரெண்டும் இப்படி வலிக்க அந்த வால் வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்க மீன் போய்க்கொண்டிருக்கும்.
ஆ, மீன் ஓடும்.
அப்படித்தானே?
மற்ற இன்னொன்று வந்து அதுக்கு அந்த அருவி கோட்டு கட்டமைப்பு ஒன்று இருக்குது.
அவன் படித்த வழி என்ன சொல்கிறாங்க, சத்தம் சொல்ல.
படித்த வழி என்ன சொல்கிறானா?
அருவி கோட்டு கட்டமைப்புன்றது இப்படி ஃப்ளட்டானா நீரை கிழிச்சு கொண்டு போகிற கஷ்டம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் மீன் பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியை கிழிச்சு கொண்டு போகும் சட்டி சட்டியோட உதவியோடு.
இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. சரி, நாங்கள் தொடர்ந்து எங்களோட காணொலியோட இணைஞ்சிருங்க. நாங்கள் இடைக்கிட உங்களுக்கு லைவாக எல்லாத்தையுமே இந்த இடத்துல வந்து காட்டுறோம். சரி, ஓகே, நன்றி. ஒரு ஆள் கேட்டிருக்கிறார், எங்களுக்கு மீன் கொண்டு வாரீங்களாண்டு. உண்மையில் நாங்கள் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறேன்னு சொல்லுங்கள், எப்படியாவது உங்களுக்கு மீன் வேண்டி இங்கே இருந்து நாங்கள் பேக் பண்ணி அனுப்புகிறோம். ஜப்பான் தெரியும் உங்களுக்கு, இரணைமடு ஜப்பான் வந்து டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்து மீனை வேண்டி சுட்டு சாப்பிடுவோம்ன்றதுக்காக தான் வந்து நாங்கள். பார்ப்போம் சுட்டு சாப்பிடலாமா இல்லையா, தருவாங்களாண்டு. அதுவும் இன்னொரு பிரச்சனை இங்கே இருக்கு என்னென்னா, நாங்கள் நினைச்ச வழியில் வந்து படகுல வந்து வந்தோடனே வேண்ட இயலாது. அங்கே சங்கம் இருக்குது, அந்த சங்கத்தில் வந்து அவங்க அந்த இடத்துல வச்சு தான் விற்பனை செய்யலாம், அங்கே வச்சு தான் வேண்டலாமான்னு சொல்லியிருக்கிறோம் எங்களுக்கு. பார்ப்போம் எங்களுக்கு தாராங்களா இல்லையான்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அப்படி தந்தாங்கன்னா ஓகே. வேண்டி எங்கே இங்கே வச்சே சுட்டுறதா இல்லது?
என்னங்க வச்சு சொல்கிறது?
ரைட், இங்கே வச்சே நாங்கள் சுட்டு சாப்பிடுவோம். ஆனால் நெருப்படி கொண்டு வரல.
எப்படி என்ன கல்லை தட்டி தீ போட்டுவோம்.
சரி, நாங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தால் இந்த திருப்பி லைவ் போடுறோன்னா என்னென்று கட் பண்ணுறேன்னு தெரியலே.